முபஸ்மிலன் முஹம்திலன் முசல்லியா. ஆதவன் தொலைக்காட்சியினூடாக நேர்கள் அனைவர்களையும் சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் அன்பியா வல் முர்சலீன். அம்மா பஅத், ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபீ மஹ்கமிஹி தன்ஸீல் வஃபீ ஃபுர்கானிஹில் மஜீத் பஅத அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வ அன் தஸூமு கைருல் லக்கும். சதக்கல்லாஹுல் மௌலானல் அலியுல் அஸீம். வகால நபியு அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம், மன் காம ரமலான ஈமானன் வஹ்திசாப குஃபிர லஹு மா தகத்தம மின் தம்பிஹி அவு கமா கால அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம். கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, எனதருமை ஸ்ரீதேவிகளே, அல்லாஹுக்கு சுப்ஹானஹு வ தஆலா இந்த ரமலான் மாதத்தை எங்களுக்கு ஒரு பொக்கிஷமாகவே தந்திருக்கிறான். அடைந்திருக்கக்கூடிய ரமலானை அவன் தந்த பொக்கிஷத்தை பொக்கிஷமாகவே பயன்படுத்தும் தௌஃபீக்கை அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் தருவானாக. இந்த ரமலான் அற்புதம் என்பதை உணர்த்த வைப்பானாக. நானும் நீங்களும் உணரணும், இது பொக்கிஷம். இதர மாதங்களைப் போல இந்த மாதங்களை ஆக்கிவிடக்கூடாது. இந்த மாதம் அற்புதத்துக்குரிய மாதம், சங்கையான மாதம். அல்லாஹுக்கு சுப்ஹானஹு வ தஆலா ஷைத்தான்களை கூட விளங்குகின்ற மாதம். அல்லாஹு அக்பர். அவனுடைய இபாதத்துக்கு என்றே நாங்கள் தேர்ந்து தே தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு மாதம். இந்த அளவுக்கண்டா இந்த ரமலானை அடைந்து கொள்வது முஃமின்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஆனந்தம், சந்தோஷம். ரமலான் வராதா, ரமலான் வராதா, ரமலான் பிரிஞ்சாலும் கூட அவங்க கஷ்டப்படுவாங்க, கவலைப்படுவாங்க. எப்படி தெரியுமா? எல்லா மாதங்களும் ரமலானை போல இருக்க வேண்டுமே. ஏன் தெரியுமா? அவனோட ரஹ்மத்து விஷாலமாக இருக்கிறது. அல்லாஹுவினுடைய இரக்கம் விஷாலம். நீங்கள் எந்த கஷ்டத்தில் போய் அல்லாஹ்விடத்தில் அந்த தஹஜ்ஜத் நேரத்தில் ரஹ்மத்து விசாலமாக இருக்கக்கூடிய பத்துகளில் கையேந்தி பாருங்களேன், அல்லாஹுக்கு சுப்ஹானஹு வ தஆலா உங்களுடைய துஆக்களை ஏற்பதில் அவனுக்கு அளப்பெரும் சந்தோஷம். உங்களை சொல்லுகிறேன், கேட்கும் இடத்தில் நீங்கள் இருந்தால் ஏற்கும் இடத்தில் ரப்புல் ஆலமீன் இருப்பான். கண்ணியமானவர்களே, இந்த ரஹ்மத்துடைய பத்து இருக்கிறதே, அது வார்த்தைகளால் சொல்லி முடிக்க முடியாது. ஏன் தெரியுமா? ஒரு மனிதன் இந்த உலகத்தில் ஒரு நெருக்கடியான வாழ்க்கையில் வாழ்ந்து கொண்டிருக்கிறான். இந்த ரமலானையும் கூட நெருக்கடியான ஒரு சந்த சந்தர்ப்பத்தில் நீங்கள் நோற்று இருக்கிறீங்களா? இந்த நோன்பை கூட மிக நெருக்கடியான ஒரு காலத்தில் நீங்கள் பிடிச்சிருக்கிறீங்க. உங்களோட பிள்ளைகளோட, உங்களோட பொண்டாட்டியோட நீங்கள் கொஞ்சம் நெருக்கடியான காலத்தில் தான் நீங்கள் பிடிச்சிருக்கிறீங்க. பொருளாதாரத்தால் கஷ்டம், சம்பாதிக்கிற காசு பணங்கள் எல்லாம் நோய் நொம்பலங்களுக்கே செலவாகி கொண்டிருக்கிறது. குடும்பத்தில் நிம்மதி இல்லை, பொருளாதார வசதி இல்லை என்பதனால் அரவாசி பேட நிம்மதியே போயிடும். ஏண்டா அவங்க நினச்சிக்கிட்டு இருக்கிறது காசில் நிம்மதி இருக்கிறார் என்று, நிம்மதி இருக்கிறது என்று. எனவே அவர்கள் இந்த காலத்தை பயன்படுத்த வேண்டும். எப்படி தெரியுமா? அல்லாஹ்விடத்தில் கையேந்தி அவன் கண்ணீர் வடித்து, ரப்புல் ஆலமீனே, நான் இந்த பிள்ளைகளோடு என்னுடைய குடும்பம் சகிதம் இந்த நிலைமையில் நோன்பு நோக்கிறேன். வரக்கூடிய வருடம் பிறர்களுக்கு கொடுத்துதவும் அளவுக்கு விசாலமான செல்வத்தை தந்துவிடு ரஹ்மானே என்று அழுது கேட்டுத்தான் பாருங்களேன். பதில் தரும் இடத்தில் அல்லாஹ் இருப்பான். நிச்சயமாக சொல்கிறேன், அல்லாஹுவை முன்வைத்து சொல்கிறேன். கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, நோய் மிகவும் கஷ்டம் தரக்கூடிய நோய்களில் யாராவது பாதிக்கப்பட்டிருக்கிறீங்களா? வைத்தியர்கள் கூட இந்த நோயை சுகப்படுத்த முடியாது என்று சொல்லும் அளவுக்கு நோய்கள் இருந்தாலும் நோய்களை இறக்கக்கூடிய ரப்புல் ஆலமீன் அதற்குரிய ஷிஃபாவை, அதற்குரிய சிகிச்சையை தன் தன்வசப்படுத்தி வைத்து கொண்டிருக்கக்கூடிய ரப்புல் ஆலமீன் அவனிடத்தில் கேட்டு பாருங்கள், மனமுருகி அழுது பாருங்கள். யா அல்லாஹ், இந்த ரமலான் மாதத்திலே உன்னுடைய நோன்பை பிடிக்க முடியாத ஒரு நிலைமையில் நான் கஷ்டப்படுகிறேன், பிடிக்கும் ஆசை மனோவலிமை இருக்கிறது, உடம்பு இடம் கொடுக்கவில்லை ரஹ்மானே என்று அழுது பாருங்களேன். அல்லாஹ்விடத்தில் அவன் நாடினால் நிச்சயமாக அந்த நொடிப்பொழுதில் உங்களுக்கு ஷிஃபாவை தருவதற்கு அவன் காத்து கொண்டிருக்கிறான். கடன் தலைக்கு மேலால் போய் நிம்மதியற்று வாழ்கிறீர்கள். எத்தனை பேர் இருக்கிறோம். பொருளாதாரம் கை கொடுக்காத நேரத்தில் கடன்களிலே வட்டிகளிலே கையை வைத்து நிம்மதியை இழந்து சந்தோஷம் என்ற வார்த்தை, சந்தோஷம் என்பது வாழ்க்கையில் ஒரு ஜீரோ பர்சன்ட் கூட இல்லாமல் வாழக்கூடியவர்களா நீங்கள்? அல்லாஹ்விடத்தில் விழுந்து கையேறுங்கள், அல்லாஹ்விடத்தில் விழுந்து சுஜூதிலே விழுங்கள். Ifthar உடைய நேரம் கொஞ்சம் அல்லாஹ்வோடு தனிமையில் அல்லாஹ்வோடு முனாஜாத்து செய்துங்கள், அவனோடு சம்பாசனையில் ஈடுபடுங்கள். தஹஜ்ஜத் நேரம் வந்துவிட்டால் ஒரு ஒரு வீட்டில் ஒரு பகுதியை பிடித்து சுஜூதில் விழுங்களேன். உங்களோட மனசில் இருக்கிற குமுறல்கள் எல்லாவற்றையும் கொட்டி தீர்த்து விடுங்கள். தீர்க்கும் இடம் அல்லாஹ்வாக இருந்தால் உமது பிரச்சனையை தீர்ப்பவனும் அவனாக இருப்பான் என்பதில் எந்த விதமான சந்தோஷ சந்தேகமுமே இல்லை. கண்ணியமானவர்களே, இந்த மாதம் ஒரு பொக்கிஷம் என்பதை உணர்ந்து கொள்ள அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் அருள் பாலிப்பானாக. இது ஷஹருல் கியாம், நின்று வணங்குவதனுடைய மாதம். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, மன் காம ரமலான ஈமானா, யாரு ஈமானோடும் நன்மையை எதிர்பார்த்தும் இந்த மாதத்திலே நின்று வணங்குகிறாரோ, குஃபிர லஹு மா தகத்தம மின் தம்பிஹி, அவனுடைய முந்தைய பாவங்கள் எல்லாம் மன்னிக்கிறான். நீ கடந்து வந்த பாதைகள் பாவங்களினால் நீ நிரப்பி வைத்திருக்கிறாய். ஆனால் இந்த நோன்பின் மூலமாக, இந்த நோன்பிலே நின்று வணங்குவதன் மூலமாக அல்லாஹ் உன்னுடைய பாவங்களை மன்னிப்பான். அந்த கூட்டத்தில் நானும் நீங்களும் சேர வேண்டும். ஏனைய காலங்களில் நின்று வணங்குவதில் பொடுபோக்கு செய்தோம். ஆனால் இந்த மாதம் நின்று வணங்குவதற்கென்றே தந்த மாதம்.
ஆலிமுல் குரைஷி யம்ல உத்திபாக்கல் அர்ல இல்மா. பின்பொரு காலத்தில் ஒரு ஆலிம் வருவார், அவர் பூமிகளில் பூமியை அறிவை கொண்டு நிரப்புவார் என்று போற்றப்பட்ட இமாமுனா ஷாஃபிஈ ரலியல்லாஹு அன்ஹு. ஹதீஸை குர்ஆனையும் ஆய்வு செய்து அதன் வெளிச்சத்தில் சட்டத்திட்டங்களை வகுத்து தந்த வல்லுநர்களில் தலை சிறந்தவர்கள் இமாமுனா ஷாஃபிஈ ரலியல்லாஹு அன்ஹு. வரலாறை புரட்டி பாருங்களேன். இந்த இலங்கை நாட்டிலே பின்பற்றக்கூடிய இமாம்களில் மிக முக்கியமானவர்கள் இமாமுனா ஷாஃபிஈ ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. நோன்பில் கூட அவர்களுடைய ஹுக்கும்களை, அவர்களுடைய காய்தாக்களை தான் நாங்கள் பார்க்கிறோம். அவர்களுடைய வாழ்க்கையில சுபகுக்கு பின்னால, அவர்கள் இஷாவுக்கு பின்னால தராவீகெல்லாம் தொழுது விட்டு அந்த அவர்கள் இரா தொழுகை, அவர்கள் இஷாவுக்கு பின்னால தொழுகையில் நுழைந்து விட்டால் சுபகு வரைக்கும் அவர்கள் தொழுது முடிப்பார்கள். முடிப்பது தொழுகையை அல்ல, முழு குர்ஆனையுமே அந்த இரவு இரவு தொழுகையிலே முடித்து விடுவார்கள். அல்லாஹு அக்பர். அந்த இரவு தொழுகை எதை தொழுவது? வித்திர தொழுதுவோமே. ரசூலுல்லாஹ் காலத்தில் அவர்கள் அந்த வித்திரு தொழுகையை தான் இரவிலே தொழுவார்கள், நீட்டி தொழுவார்கள், கொஞ்சம் தவீலாக கொஞ்சம் நீட்டி தொழுவார்கள் ரசூலுல்லாஹ். அல்லது தஹஜ்ஜத் தொழுகையை கொஞ்சம் நீட்டி தொழுவார்கள். அல்லாஹுவின் நல்லடியார்களே, இது ஏனைய மாதங்களில் தான் நாங்கள் தூங்குகிறோம் ராவுல. ஆனால் இந்த மாதம் தூங்குவதற்குரிய மாதம் அல்ல. ஏனைய காலங்களிலே இரா பொழுதை தூங்குவதில் கழித்தோம் என்றால் இந்த மாதம் தூங்குவதில் கழிப்பதற்குரிய மாதம் அல்ல. தூங்கணும். இஷா தொழுதுட்டு வந்தீங்களா, தராவிஹி முடிச்சிங்களா, கொஞ்ச நேரம் இரா போசனத்தை எடுத்துட்டு கொஞ்சம் உறங்குங்க. குறைந்தபட்சம் ரெண்டு மணிக்காவது எழும்பி பாருங்க. எழும்பி நாலு மணி வரைக்கும் கொஞ்சம் ஒரு ரெண்டவர் ரெண்டவர் அல்லாஹுவோடு அல்லாஹுவை நின்று வணங்குவதில் கழித்து பாருங்களேன். இதுதான் ஆனந்தம். அல்லாஹுவை திருப்திப்படுத்துவதில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அவர்கள் இரவில நின்று வணங்குவார்கள். எந்த அளவுக்கு தெரியுமா? அவரோட கால்கள் வீங்கும். அன்பானவர்களே, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ஒரு காலை ஒரு காலுக்கு மேலால வச்சு ஒற்றை காலிலே ரசூலுல்லாஹ் நின்று வணங்குவாங்க. கண்ணியமிக்கவர்களே, இமாமுல் ஆலம் அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி இந்த முன்னோர்களுடைய வாழ்க்கையை பார்த்தாலே இந்த ரமலானை எப்படி கழித்திருக்கிறார்கள். அவர்கள் ஐஷாவுக்கு எடுத்த அந்த உதுவோடு சுபஹை தொழுவார்கள் என்று வரலாறு சொல்லிக் கொண்டிருக்கிறது. இமாம் ஜைனுல் ஆபிதீன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு பல காலங்கள் ஐஷாவுக்கு எடுத்த உதுவோடு சுபஹை தொழுவார்கள். உதுவை முறிக்கக்கூடிய காலங்களில் காரியங்களை மிக முக்கியமானது தூக்கம். அந்த தூக்கம் தூங்கியிருப்பார்களா அந்த உதுவோடு சுபஹை தொழுதால்? கண்ணியமிக்கவர்களே, ரமலான் மாதம் கியாமினுடைய மாதம், நின்று வணங்கும் மாதம். ஏனைய காலங்களில் வித்ரு தொழுகையை ஒரு அரை மணித்தியாலத்தில் ஒரு மூன்றரை தொழுந்துருப்பீங்களா? இந்த மாதத்தில் பதினொன்றாக மாற்றுங்க.
ஒரு முப்பது நிமிடத்தில் தொழுகையை முடித்தவரா ஒரு ரெண்டு மணித்தியாலங்களுக்கு நீட்டி தொழுங்க. குர்ஆனை ஓத தெரிந்தவர்கள் குர்ஆனை ஓதுங்கள். குறிப்பாக ஹாஃபில்மார்களே, அல்லாஹ்வின் சொத்துக்களே, உங்களுக்கு சொல்லுகிறேன், நான் உட்பட என்னையும் சேர்த்து சொல்லுகிறேன், இந்த மாதம் பொக்கிஷமான மாதம். யாருக்கு? ஹாஃபில்களுக்கு. அவர்கள் உறங்குவது ஆபத்து என்று சொல்லுகிறேன், அவர்கள் உறங்குவது ஆபத்து என்று சொல்லுகிறேன். அல்லாஹுவின் நல்லடியார்களே, ஹாஃபில்களே, அல்லாஹ் அவனுடைய குர்ஆனை சுமப்பதற்கு என்னையும் உங்களையும் தேர்ந்தெடுத்தான் என்றால் அந்த குர்ஆன் உங்களுடைய உள்ளங்களில் பாதுகாக்கப்பட வேண்டும். அது எப்பொழுதும் மனனமாகவே இருக்க வேண்டும். மரணம் வரும் நிலைமையிலும் கூட முழு குர்ஆனும் பாடமான நிலைமையில் நானும் நீங்களும் அல்லாஹ்வை சந்திக்க வேண்டும். அதற்கு அந்த குர்ஆனை மீட்டுவதற்கு அற்புதமான ஒரு காலம் இந்த ரமலானுடைய காலம். பொதுமகன் குர்ஆனை ஓதுவதாக இருந்தால் குறைந்தது ஒரு ஜூஸ் ஓதுவதற்கு சிலர்கள் ஒரு மணித்தியாலம் எடுப்பவர்களும் இருக்கிறார்கள். ஆனால் ஹாஃபில்களே, நானும் நீங்களும் அப்படி அல்லவே, அப்படி அல்லவே. ஒரு மணித்தியாலத்தில் மூன்று ஜூஸுகளை ஓதிவிடலாம். மூன்று மணித்தியாலத்தில் பத்து ஜுசுக்களை ஓதிவிடலாம். இரண்டு மணிக்கு நீங்கள் எழும்பினா நாலரை மணி வரைக்கும் உங்களுக்கு ஒரு பத்து ஜுசுக்களை உங்களால் ஓத முடியாதா? மூன்று நாளில் ஒரு குர்ஆன் என்றால், மூன்று நாளையில் ஒரு குர்ஆன் என்றால், அல்லாஹு அக்பர், நீங்கள் எத்தனை குர்ஆன்களை இந்த ரமலான் முடியும் காலத்திலே நீங்கள் ஓதி முடிக்க முடியும்? எனதருமை ஸ்ரீதேவிகளே, ஹாஃபில்மார்களே, நீங்கள் இந்த மாதத்தை குர்ஆனை மீட்டுவதில் கழிக்க வேண்டும். ஏன் தெரியுமா? ஏனையவர்களுக்கு போலல்ல ஓதுவதற்கு உங்களுக்கு கஷ்டம் கிடையாது. எனவே நீங்கள் இந்த குர்ஆனை ஓதுவதிலே கழிக்க வேண்டும். ஏனைய நாட்களிலே வித்திரு தொழுகையில் பொடுபோக்கிருந்தால் நிச்சயமாக நீங்கள் வித்திரு தொழ ஆரம்பிக்கணும். ஏ ஏற்கனவே தொழக்கூடியவர்களாக இருந்தால் இரண்டு ரக்காத்துக்கள் மூன்று ரக்காத்துக்கள் தொழக்கூடியவர்களாக இருந்தால் பதினொரு க பதினோரு ரக்காத்துக்களாக நீங்கள் மாற்றுங்கள். அப்படி மாற்றக்கூடிய நீங்கள் அந்த தொழுகையில் ஓதக்கூடிய குர்ஆனுடைய வசனங்களையும் நீட்டுங்கள். எந்த அளவுக்கு நீட்ட முடியும் என்றால், இது ரமலான் மாதம் நோன்புக்குரிய மாதம், அதே போல கியாம் நின்று வணங்குவதற்குரிய மாதம் என்பதனையும் உணர்ந்து உமது தொழுகை உங்களுக்கு உணர்த்தும் நிலைமையில் நீங்கள் தொழுந்து பாருங்கள். அல்லாஹ்வினுடைய திருப்தி அந்த நேரத்தில் நீங்கள் கண்டுகொள்வீர்கள். முன்னோர்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை பார்த்து அல்லாஹ் சொல்கிறான், தாஹா மா அன்சல்னா அலைக்கல் குர்ஆன லிதஷ்கா. ரசூலுல்லாஹவே, உங்களுக்கு நாங்கள் குர்ஆனை இறக்கினது நீங்கள் கஷ்டப்படணும் என்றதுனால அல்ல, நீங்கள் கஷ்டப்படணும் என்பதனால் அல்ல. எனவே ரசூலுல்லாஹ் அந்த கால் வீங்கும் அளவுக்கு தொழுகையை பார்த்து அல்லாஹ் சொல்லுகிறான், ஹபீபி, உங்களோட கால் வீங்கும் அளவுக்கு நீங்கள் இப்படி கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறீங்க, இது எங்களால் தாங்க முடியாது. எனவே கஷ்டப்படுறதுக்கு அல்ல குர்ஆன் என்று அல்லாஹுக்கு சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி கொண்டிருக்கிறான் என்றால், இந்த மாதம் ரசூலுல்லாஹும் சாலிஹீன்களும் எப்படி கழித்தார்களோ அதுபோல இரா வணக்கங்களிலே நாங்கள் கழித்து கொள்வதற்கு அல்லாஹ் அருள் பாலிப்பானாக. அஸ்ஸலாம்.